இன்றைய முதல் செய்தியாக நெல்லை மாநகரம் கருப்பந்துறை அங்கு அமைந்திருக்கக்கூடிய அழியாபதீஸ்வரர் திருக்கோவில். அந்த திருக்கோவிலுக்கு முன்னாடி நந்தவனம் அப்படின்ற ஒரு நிலம் ஒன்று இருக்குது. அந்த நிலத்தை அங்கே இருக்கக்கூடிய தர்மராஜ் என்கிற கிறிஸ்தவ குடும்பம் அதை ஆக்கிரமிப்பு செய்து அங்கே வந்து ஒரு தற்காலிக சர்ச்சு ஒன்றை கட்டி, மேலும் அங்கே சிறு அந்த வியாபாரத்திற்கான கடைகள்லாம் வச்சு அங்கே வந்து ரொம்ப ஒரு அட்டூழியம் பண்ணிட்டு வந்திருக்காங்க. இது குறித்து இந்து முன்னணி சார்பில் பல புகார்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. இது குறித்து பல போராட்டங்களும் முன்னெடுத்து நடத்தியிருக்காங்க. அதனோட விளைவாக இப்போது காலை பத்து மணி அளவில் அங்கே புல்டோசர் வச்சு அதை டெமாலிஷ் பண்ணியிருக்காங்க காவல்துறையினர். இப்போது இதற்காக பல பேர் இந்து முன்னணி சேர்ந்தவர்கள் பலரும் இதுக்காக போராட்டம் பண்ணி அதுக்காக குரல் கொடுத்து அவர்கள் மீது பல விமர்சனங்களும் அவங்கள தாக்கியும் அதுக்காக அவங்க ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிற அளவுக்கு பல பொய் புகார்களை கொடுத்தும் அந்த அளவுக்கு அவங்கள வந்து இவங்க ஒரு கட்டத்துக்கு தள்ளியிருக்காங்க. ஸோ இவ்வளோ போராட்டங்களையும் தாண்டி இப்போது அவங்களோட போராட்டங்களுக்கெல்லாம் ஒரு வெற்றி கிடைச்சிருக்கு. இந்த செய்தியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இந்துக்களுக்கு கிடைத்த வெற்றி, அதற்கு அந்த வெற்றிக்காக பாடுபட்ட அத்தனை நல் உள்ளங்களுக்கும் வீரர்களுக்கும் முதலில் நமது பாராட்டுகளை, வணக்கங்களை, வந்தனங்களை தெரிவித்துக் கொண்டு இந்த செய்திக்குள்ளார போகலாம். இந்த செய்தியை நான் ஒரு மூன்று கோணங்களை பார்க்கிறேன். ஒன்று, கிறிஸ்துவத்தின் உண்மையான முகம் என்ன? அன்பு. சினிமாவில் அப்படி தானே வருது. ஃபாதர்னா உடனே ஒரு அன்பின் மறு உருவம் அப்படி சொல்லுவாங்க. அது உண்மையான முகம் என்பதை தெரியப்படுத்தக்கூடிய ஒரு செய்தியாக ஒரு கோணத்தில் பார்க்கிறேன். இன்னொன்று, அறநிலையத்துறை கையில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு எப்படிப்பட்ட நிலை ஏற்படும் என்பதற்கு இது உதாரணம். மூன்றாவது, இந்துக்களுடைய போராட்ட குணம் எந்த அளவுக்கு வந்து இந்துக்களுக்கு வெற்றியை தேடி தருகிறது. இந்த மூன்று கோணங்களில் இந்த செய்தியை பார்க்க விரும்புகிறேன். நீங்கள் சொன்ன சொன்ன செய்தியில் பாருங்கள், இன்னொரு ஒரு துணை செய்தி. ஹிந்து பெயரிலே ஒளிந்து கொண்டு கிறிஸ்துவர்கள், சாதாரணமாக தர்மராஜனா ஒரு ஹிந்து தான் பேர் இருப்பாங்க. ஆனால் தர்மராஜ் என்ற பெயரை ஹிந்து பெயரை வைத்துக்கொண்டு இருக்கக்கூடிய கிறிஸ்துவராக இருக்கக்கூடிய அதர்மராஜ், அதுதான் நீங்கள் சொன்னீர்கள். எந்த அளவுக்கு ஒரு அட்டுழியம் பண்றாங்க பாருங்க. அது வந்து கோயிலுக்கு சொந்தமான நந்தவனம், தோட்டத்துக்கான இடம். அப்படி இருக்கும்போது ஆக்கிரமித்து பொய் வழக்கு போடுறாங்க. அதாவது தாக்குதல் நடத்தி மருத்துவமனையில் போய் வந்து சிகிச்சை பெறக்கூடிய அளவுக்கு தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். போலீஸ் வந்து அதுக்கு உடந்தையாக இருக்கிறது, இப்போது ஆளக்கூடிய கட்சி உடந்தையாக இருக்கிறது.
இது ஒரு பக்கம். வழக்கு போட்டு ஒருத்தர் வந்து தொடர்ந்து அது பெரிய டார்ச்சர், பல ஆண்டுகள் அந்த வழக்கை நீங்கள் இது இந்த போராட்டமே மிக நீண்ட போராட்டத்துக்கு பிறகு இந்த வெற்றி கிடைத்திருக்கிறது. அத்தனை ஆண்டுகள் தொடர்ந்து போராடி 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 மனம் தளராமல் போராடி இந்த வெற்றிக்கு வெற்றிக்கனியை பறித்து கொண்டு வந்து கொடுத்திருக்கிறார்கள். அந்த இந்து முன்னணியைச் சேர்ந்த கா குற்றாலநாதன் அவருக்கு வந்தனங்கள். அவரோடு சேர்ந்து போராட்டத்தில் களத்தில் குதித்து போராட்டத்தில் ஈடுபட்ட அத்தனை ஹிந்து நல்லவங்களுக்கும் ஹிந்து வீரர்களுக்கும் நமது வணக்கங்கள். அவங்க கால் தொட்டு கும்பிடணும் நம்ம ஒவ்வொருத்தரும். இதே போலதான் எல்லா இந்த ஹிந்து இயக்கனுக்காக பர போராடக்கூடிய எல்லாருக்குமே இதே தான் வந்துட்டு இருக்கும். சின்ன உதாரணம் சொல்ல பாருங்க. அரியலூரில் வந்து லாவண்யா என்ற மாணவி மதம் மாற மறுத்து தற்கொலை பண்ணி கொண்டாங்க இல்லையா? அந்த செய்தியை வெளி உலகத்துக்கு கொண்டு வந்து வர ஒருத்தர், அவரே போல தான் செய்தி ஸ்ரீ டிவியில் முதல் முதல்ல நம்ம பேசணும். அதன் பிறகு நாடு முழுக்க பெரிய ஒரு பேசு பொருளாகிட்டு இன்னும் இந்த வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அவங்க இறப்பதற்கு முன்பு ஒரு வாக்குமூலம், அந்த வாக்குமூலத்தை பதிவு செய்தவர் அவர். அதற்காக அவருக்கு கொடுக்கப்பட்ட டார்ச்சர் அளவிட முடியாத டார்ச்சர், அத்தனை வேதனைகள், உண்மையை வெளிக்கொண்டு வந்ததற்காக அவ்வளவு போராட்டத்தை சந்திக்க வேண்டியிருந்தது. அவருக்கு ShreeTV இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு அவரை அந்த தொடர்ந்து போராடியதற்காக அவருக்கு வந்து கௌரவித்தது ShreeTV. ஆகவே தொடர்ந்து ஹிந்து சமுதாயத்துக்காக போராடக்கூடியவங்களும் இப்படிப்பட்ட ஒரு துர்பாக்கியமான நிலை இந்த நாட்டில் இருக்கின்றது என்பதற்காக சொல்கிறேன். அது தொடர்ந்து கிறிஸ்தவர்கள் இப்படி செய்வாங்க, கொஞ்சம் கூட மனசாட்சியே இருக்காது. பொய் புகார், தாக்குதல், அதுக்கு போலீஸ் உடந்தை, இதெல்லாம் ஒவ்வொரு இன்சிடென்ட் வேறையாக இருக்கும். இதே விஷயம் தான் ரிப்பீட் ஆகிட்டு இருக்கும். வெவ்வேறு இடங்கள்ல நடக்கக்கூடிய ஒரே விதமான சேம் டைப் ஆஃப் அந்த இது நடந்துட்டு இருக்கும். இது நம்ம பார்க்குறோம். இன்னொரு பக்கம் நான் ஏற்கனவே சொன்னது போல இந்த கிறிஸ்தவத்துடைய உண்மையான முகம் வந்து கோரமான முகம். எல்லோரையும் கிறிஸ்தவர்களாக ஆக்க வேண்டும் என்கின்ற ஒரு வெறி அதுக்குள்ளார இருக்கும். இன்றைக்கு பல பேருக்கு தெரியாது, ஆனால் திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். பாண்டிச்சேரியோட உண்மையான பேர் வேதபுரி. வேதபுரீஸ்வரர் என்கின்ற கோயில் இருந்த இடத்தில் இருக்கக்கூடிய அந்த கோயிலை இடித்து அந்த பிரெஞ்சுக்கார கிறிஸ்துவர்கள் அந்த கோயிலுடைய தூண்களை வைத்து மிஷன் ஸ்ட்ரீட் என்ற இடத்திலே சர்ச் கட்டியிருக்கிறார்கள். இப்போ இருக்கிற வேதபுரீஸ்வரர் கோயில் வேற இடத்துல இருக்கு. இப் இன்னைக்கு மிஷன் ஸ்ட்ரீட் கோயில், மிஷன் ஸ்ட்ரீட் சர்ச்சு போனீங்கன்னா படிக்கட்டில் கோயில் தூண், அதை மிதித்து கொண்டு தான் இன்றைக்கு சர்ச்சுக்கு செய்து கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். இதான் கிறிஸ்துவ உண்மையான முகம். கொஞ்சம் இடம் விட்டா மடத்தப்படுவாங்கிற மாதிரி அவர்கள் ஆட்சி இருந்த போது இதெல்லாம் செய்தார்கள். இதெல்லாம் வந்து குறி ஆனந்த ஆனந்தரங்கம் பிள்ளை டைரி என்ற ஒரு வரலாற்று ஆவணம் அந்த பிரெஞ்சு தளபதியினுடைய திபாஷி என்று சொல்லக்கூடிய அந்த அந்த வேலையில் இருந்தவர் ஆனந்தரங்க பிள்ளை, அவர் குறிப்பிட்டிருக்கிறார். திருஞான சம்பந்தர் குறிப்பிட்டிருக்கிறார், வேளாங்கண்ணி என்று பாடியிருக்கக்கூடிய அந்த கோயில் இன்றைக்கு வேளாங்கண்ணியாக மாறிவிட்டது. எத்தனை பேருக்கு தெரியும்? இதை கிறிஸ்தவத்துடைய உண்மையான முகமே இதுதான். நான் அன்பு என்று சொல்லி ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அதுக்காக சொல்ல விரும்புகிறேன். பூம்பாவை பதிகம் என்று சொல்லி பூம்பாவை உயிர்ப்பித்த தலம் மயிலை கபாலீஸ்வரம். ஆனால் அந்த பூம்பாவை உயிர் பெற்ற அந்த இடம் என்று சொல்லக்கூடிய இடம் இன்றைக்கு சாந்தோம் சர்ச்சாக இருக்கிறது. இங்க யாருக்கு தெரியாது அது விஷயமே. ராமலிங்க அடிகள் பாடியிருக்கிறார். அவர் வந்து திருவொற்றியூரிலே வந்து கடல் அலை வீசக்கூடிய திருவொற்றியூரிலேயே ஈசனை வழங்கி வணங்கிவிட்டு, அதே கடல் அலை வீசக்கூடிய மயிலையிலே வணங்கிவிட்டு, திருப்பி அதே கடலலை வீசக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய திருவான்மியூரிலே மூடே நாளில் மூன்று இறைவனையும் தரிசித்தேன் என்று எழுதியிருக்கிறார். அப்ப கடற்கரையில் இருந்திருக்கிறது மயிலை இன்னைக்கு யாருக்கும் தெரியாது. அதை ஆக்கிரமித்தது யாரு? கிறிஸ்துவர்கள். ஆகவே கொஞ்சம் வந்து இடம் கொடுத்தோம்னா, அந்த விரலை கொடுத்தோம்னா முழுக்க ஆலயம் முழுக்கக்கூடிய தன்மை கொண்டது அந்த கிறிஸ்துவ என்பதை நேயர்கள் புரிந்து கொள்ளணும். அதற்காக இந்த சம்பவங்களை சொல்றேன். இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டிய முக்கியமாக இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரு நீண்ட வழக்காக நடந்திருக்கிறது. பெரிய போராட்டம், சட்ட ரீதியான போராட்டங்கள், தாக்குதல்கள், இத்தனைக்கும் காரணம் இந்த வழக்கை இந்த அளவுக்கு இழுத்தடிப்பதற்கு ஒரு காரணமாக ஹிந்து சமய அறநிலையத்துறை செயல்பட்டிருக்கிறது. ஹெச்ஆர்எம்சி என்ன சொல்றாங்க? ஹிந்து ஆலயங்களை நாங்களை பாதுகாப்போம், அனைத்து சொத்துக்களை மீட்போம் என்று சபதம் எடுக்கிறார் சேகர் பாபு. மீட்டிங்ல பேசுறார், பத்திரிகையில வருது. ஆனால் அந்த ஆலயத்துக்கு சொந்தமான நந்தவனத்தை மீட்பதற்காக அங்கு உள்ள ஹிந்துக்கள் போராடும் போது ஹிந்துக்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய ஹெச்ஆர்எம்சி நிலைப்பாடு எடுத்திருக்கிறது. அதான் இவ்வளவு பெரிய டிலே, இல்லாட்டி என்னைக்குமே முடிஞ்சிருக்குமே. ஆகவே அரசு கையில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு எப்படிப்பட்ட நிலைதான் இருக்கின்றது என்பதை நாம் புரிந்து கொள்வதற்கு நம்மை விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய ஒரு தருணமாக இந்த செய்தி அமைந்திருக்கிறது. அப்படி நம்ம பார்க்க முடியும். கடைசியாக சொல்ல வேண்டியது என்னன்னா, அந்த ஹிந்துக்கள் வீதிக்கு இறங்கி போராடியதால் தான் இந்த வெற்றி கிடைத்திருக்கிறது. ஒரு விஷயம் நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். உலகத்திலேயே தன்னுடைய மதத்தை காப்பாற்றுவதற்காக மிக மிக அதிகமாக போராடிய ஒருத்தர் இருக்கிறார் என்று சொன்னால் ஹிந்துக்கள் மட்டும்தான். கிறிஸ்துவர்களோ முஸ்லீம்களோ வேறு யாருமே அப்படி போராடல. ஜைனர்களோ பௌத்தர்களோ யாரை வேணா எடுத்துக்கொள்ளலாம். பல லட்சக்கணக்கான பேர் தங்களுடைய உயிரை கொடுத்திருக்கிறார்கள். Simply because he is a Hindu. நான் ஹிந்துவாகவே இருப்பேன், ஹிந்துவாகவே சாவேன். அந்த ட்ரெடிஷன் இன்னும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது.
அந்த கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஆண்டுகளாக முஸ்லீம் படையெடுப்பு முன்பாகவே இந்த பிரச்சனை ஆரம்பிக்கிறது. அப்போதிருந்து தொடர்ந்து ஹிந்து தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக ஒரு பெரிய போராட்டம். அப்படிப்பட்ட போராளிகளினுடைய அந்த போராட்டத்தின் காரணமாகத்தான் ஹிந்து மதம் இன்றும் ஜீவித்துக் கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு ஜனநாயக நாடு, எல்லாருக்கும் எல்லா உரிமைகளும் உண்டு, சட்ட ரீதியான பாதுகாப்பு உண்டு, கோர்ட் இருக்கு, மீடியா இருக்கு, பத்திரிகை எல்லாம் நம்ம சொல்றோம். இத்தனையும் இருந்தாலும் வெற்றி கடைசியில் எப்படி கிடைச்சதுன்னா போராடியதால் மட்டும்தான் கிடைத்திருக்கிறது. ஆகவே இது ஹிந்துக்களுக்கு ஒரு பாடம். ஹிந்துக்கள் தொடர்ந்து போராட வேண்டும். அந்த போராட்ட குணம் இருக்கும் வரைதான் ஹிந்துக்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்பதையும் இந்த செய்தி நினைவுபடுத்துகின்றது என்று சொல்லி, இது ஒரு பெரிய அந்த இந்த பெரிய போராட்டத்தில் ஈடுபட்டு வெற்றியை தேடி குடித்த அத்தனை பேருக்கும் அவர்களால் வரலாற்று நாயகர்களாக போராட்டப்பட வேண்டும். ஆகவே அவர்கள் அத்தனை பேருக்கும் நம்முடைய வணக்கங்களை, வந்தனங்களை, அவர்களை காலை தொட்டு வணங்கி நம்முடைய வந்தனங்களை தெரிவித்துக் கொண்டு இந்த செய்தி நிறைவு செய்கிறேன்.